அனைவருக்கும் வணக்கம். பிரதமர் நரேந்திர மோடி அவர்களை கண்டு பயப்படுவீங்கன்னு தெரியும். ஆனா பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுடைய புகைப்படத்தை கண்டு கூட, பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுடைய தியானத்தை கண்டு கூட உங்களுக்கு மிகப்பெரிய நடுக்கம் இருக்கும் அப்படிங்கிறத இப்பதான் எங்களால புரிஞ்சுக்க முடியுது. பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் ஒவ்வொரு பாராளுமன்ற தேர்தல் முடிஞ்ச உடனே கோயிலுக்கு போய் தியானம் பண்றதா வழக்கமா வச்சிருக்காரு. குறிப்பா இரண்டாயிரத்தி பதினாலுல உத்தரப்பிரதேசத்துல தியானம் பண்ணாரு. இரண்டாயிரத்தி பத்தொன்பதுல கேதார்நாத்ல கடும் குளிரையும் பொருட்படுத்தாம எந்தவித சொகுசு வசதியும் இல்லாத ஒரு குகையில போய் தியானம் பண்ணாரு. இந்த முறை இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு தேர்தல் பிரச்சாரம் இன்னையோட முடிய இருக்கு. இன்னைக்கு சாயந்தரம் நம்முடைய தமிழகத்துல குமரி மண்ணுக்கு வராரு. சுவாமி விவேகானந்தர் நூற்றி நாற்பத்தி இரண்டு வருடங்களுக்கு முன்னாடி தியானம் பண்ண அதே பாறையில பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் மூன்று நாட்கள் கிட்டத்தட்ட நாற்பத்தி ஐந்து மணி நேரம் முழு விரதத்தோட தவம் பண்ணிருக்காரு. இதை கண்டுதான் இங்க இருக்கிற காஷ்மீர் முதல் kanyakumariயில இருக்கிற அல்ற சில்ற காங்கிரஸ், கம்யூனிஸ்ட் போன்ற கட்சிகள் கூட நடுக்கத்தில் இருக்கானுங்க, ஒப்பாரியா வைக்கிறாங்க. பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் வந்து தவம் பண்ண போகக்கூடாது, இது தேர்தல் விதிமீறல்கள் அப்படி இப்படின்னு கண்டா மேனிக்கு அழுகுறாங்கப்பா, அழுகுறாங்க. ஒரு அளவு வேண்டாமாடா அப்படிங்கிற மாதிரி இருக்கு இவங்களோட அழுகையை பார்க்கல. இது எல்லாத்தையும் தாண்டி வெஸ்ட் பெங்கால் முதலமைச்சராக இருக்கிற மம்தா பானர்ஜி என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இங்க இருக்கிற சேனல்கள் எல்லாமே இதை ஒளிபரப்புனீங்கன்னா நான் வந்து கடுமையான கோபத்துக்கு ஆளாயிருவேன், நான் வந்து தேர்தல் ஆணையத்தில் புகார் கொடுப்பேன் அப்படி இப்படின்னு கண்ட மேனிக்கு வந்து உருட்டுறாங்க, மிரட்டுறாங்க, என்னென்னமோ பண்ணி பார்க்குறாங்க. ஆனால் இவனுங்களை பார்க்கல நமக்கு ரொம்ப காமெடியாக சிரிப்பாக வருதுங்க. ஏன்னா இவனுங்க நேற்று வரைக்கும் என்ன சொல்லிட்டு இருந்தாங்கன்னா, பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுக்கு மக்கள்கிட்ட செல்வாக்கே இல்லைப்பா, பிரதமர் நரேந்திர மோடி அவர்களை பார்த்தாலே மக்கள் கோவப்படுறாங்க, மக்கள் கடுப்பாகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருந்தவனுங்க இன்னைக்கு பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் வந்து தவம் பண்றத டிவியில மக்கள் பார்த்தாங்கன்னா அவங்களுடைய மனநிலைமை மாறும், அவங்க வந்து திடீர்னு பாரதிய ஜனதா கட்சிக்கு ஆதரவா மாறிடுவாங்க அப்படின்னு பயந்துகிட்டு புகார்லாம் கொடுத்துட்டு இருக்காங்க. அப்படி உண்மையிலே இவங்க சொல்ற மாதிரி பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுக்கு மக்கள் மத்தியில செல்வாக்கு இல்லை, பிரதமர் நரேந்திர மோடி அவர்களை கண்டாலே மக்கள் கோவப்படுறாங்கன்னா இவனுங்க என்ன சொல்லிக்கணும், பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் தியானம் பண்ண வேண்டுமையா, தியானம் பண்ணாலும் மக்கள் அவரை வந்து பார்க்க பார்க்க அவருக்கு மக்களுக்கு வந்து கோபம் தான் வரும், மக்கள் ஏன்னா பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுக்கு எதிராக தானே இருப்பாங்க அப்படின்னு விட்டுருக்கலாம். ஆனா காரணம் அது கிடையாதுங்க, கள நிலவரமும் அது கிடையாது. பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுக்கு மிகப்பெரிய அளவில் மக்கள் செல்வாக்கு இருக்கு, மக்கள் நேசிக்கக்கூடிய ஒரு தலைவராக இருக்காரு. அதனாலதான் இவனுங்க வந்து இப்படி கதறோ கதறன்னு கதறாங்க. நீங்களே நினைச்சு பாருங்களேன், இப்ப தமிழக தேர்தல் பத்தொன்பதாம் தேதி நிறைவடைஞ்சிச்சு. அதுக்கப்புறம் ஸ்டாலின் அவர்கள் போனாரு, அவருடைய மகனும் வந்து வெளிநாடு எங்க டூர் போனாரு. இவங்க போன டூரை பார்த்தும் இவங்க போன அந்த உல்லாச பயணத்தை பார்த்தும் யாருமே வந்து கேள்வி கேட்கல, யாருக்கும் நடுக்கம் கூட ஏற்படலை. இப்ப பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் எங்கேயுமே இன்ப சுற்றுலா போல, அவர் வந்து அவருடைய கடமை முடிஞ்சிச்சு, பிரச்சாரத்தை முடிச்சிட்டாரு. அடுத்து உடனடியாக வந்து தியானம் பண்றதுக்கு வராரு. இந்த அமைதியான தியானத்தை கண்டே இவனுங்க நடுங்குறானுங்கன்னா இவனுங்களோட உள்ளுக்குள்ள இருக்கிற அந்த பய உணர்வு. பாரதிய ஜனதா கட்சி நிச்சயமாக மூன்றாவது முறையாக ஆட்சிக்கு வரப்போகுது, பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் மீண்டும் பிரதமர் ஆக போகின்றார் அப்படிங்கிறத உள்ளுக்குள்ள உணர்ந்துட்டு வெளியில பயத்தை காட்டக்கூடாது காட்டக்கூடாதுன்னு அப்படி பொத்தி பொத்தி வச்சிருந்துருக்காங்க. கடைசியில் அவங்களாலுமே முடியல. காஷ்மீர் முதல் kanyakumari வரைக்கும் ஒப்பாரி சத்தம் கேட்குது, கதறல் சத்தம் கேட்குது. ஆனால் பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் ரொம்ப கூலாக அவர் வந்து இவனுங்களெல்லாம் லெஃப்ட் ஹேண்டில் டீல் பண்ணிட்டு பிரச்சாரத்தை முடிச்சுட்டு உற்சாகத்தோட இங்கே களத்தில் இறங்க இருக்காரு. அவருடைய தியானத்தை தமிழக மக்களே எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. ஏன்னா பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் பிரச்சாரத்தை முடிச்சுட்டு தமிழகத்திலே தியானம் பண்றது முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு விஷயமா கருதப்படுது. அடுத்த இரண்டு வருடங்கள்ல இங்க சட்டமன்ற தேர்தல் நடைபெற இருக்கு. இதனால இங்க இருக்க திராவிட கட்சிகளுக்கெல்லாம் பெரிய நடுக்கம் இருக்கு. ஏன்னா இவனுங்களோட கையோ சுத்தம் கிடையாது, கண்ட இடத்தெல்லாம் சுரண்டி வச்சிருக்காங்க. எப்ப எவன் கைதா போவான்னு கூட தெரியாது, அந்த அளவு நடுக்கத்தில் இருக்காங்க. ஏற்கனவே டெல்லியில் எல்லாருக்குமே தெரியும், பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் வந்ததுக்கு அப்புறம் அந்த ஊழல் பண்ணவனுக்கும் திருடவனுக்கும் எவனுக்கும் காம்ப்ரமைஸே கிடையாது. சட்டத்தின் முன் அவன் தண்டிக்கணும் அப்படிங்கிறதுல உறுதியா இருக்கிறவர் பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள். அதனால கெஜ்ரிவால் இன்னைக்கு ஜெயிலுக்குள்ள இருக்காரு, அவருடைய அமைச்சர்களுக்கு வந்து ஜெயிலுக்குள்ள இருக்காங்க. முன்னாள் முதலமைச்சர் சந்திரசேகர் ராவோட மகள் இன்னைக்கு ஜெயிலில் இருக்காரு. இதெல்லாம் பார்த்து இந்த குடும்ப கட்சிகளுக்கு, இந்த குடும்பத்தை மட்டும் பிரதானமாக வச்சிருக்க கட்சிகளுக்கெல்லாம் பெரிய அளவில் நடுக்கம் இருக்கு. எது எப்படியோ பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் நடந்தாலும் சரி, அவர் மூச்சு விட்டாலும் சரி, அவர் கையசைச்சாலும் சரி, அவர் அமைதியாக தியானம் பண்ணாலும் சரி, இவங்களோட தூக்கம் கெடுது, இந்த நக்சல்வாதிகளோட தூக்கம் கெடுது அப்படிங்கிறதுல மிகப்பெரிய மகிழ்ச்சியே. நன்றி. ஜெய்ஹிந்த். வந்தே மாதரம்.